எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சாய். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஸோ நான் வந்து கிருஷ்ணாத்மா ஐயா கிட்ட வந்து தன்னை அறியும் கலை அப்படின்ற அந்த பயிலரங்கம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஸோ ஐயா வந்து வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்களை இந்த பயிலரங்கத்தில் சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ இதை வந்து நம்ம ஹை லெவலில் சம்மரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பாடி, சோல் அண்ட் மைண்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சம்மரைஸ் பண்ண முடியும். Because இந்த 3 விஷயத்தில் ஆல்மோஸ்ட் எல்லாமே அடங்கிடும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, உடம்பு வந்து எதுக்கு முக்கியம், மனிதனாக பிறக்கிறது வந்து எவ்வளோ ஒரு அபூர்வமான விஷயம், ஏன் நம்ம உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்த ஐயா சொல்லுவார். இது தெரிஞ்சால் நம்ம உடம்பை நம்மளே பார்த்துக்க ஆரம்பிச்சிருவோம். இது தெரியாததுனால தான் நம்ம உடம்பை சரியாக நம்ம பார்த்துக்க மாட்டேங்கிறோம். என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும், எப்படி தண்ணி குடிக்கணும், எப்படி மூச்சு விடணும், எல்லாமே ஐயா சொல்லி கொடுத்துட்றாரு இந்த ட்ரைனிங்கில். ஸோ இதை நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணாலே நம்ம ஹெல்த் வந்து நல்லபடியாக இருக்குது. அடுத்தது பாடி, அடுத்தது மைண்டு. ஸோ மைண்டை பொறுத்த வரைக்கும் மைண்டோட கெப்பாசிட்டி என்ன, மைண்டை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், மைண்டை வந்து எப்படி நமக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்ற விஷயத்த ஐயா சொல்லுவார். ஸோ அது தெரிஞ்சால் அந்த மைண்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி சரியான விதத்தில் யூஸ் பண்ணிக்க முடியுது. நம்ம ப்ராப்ளம்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the ப்ராப்ளம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மனசு தான் காரணம். இப்போ ஒரே விஷயத்துக்கு வந்து ஒருத்தர் இப்போ பைக் வச்சுருக்கேன்ற ஒரே விஷயத்துக்கு ஒருத்தர் சந்தோஷப்படுறாரு, ஒருத்தர் வந்து வருத்தப்படுறாரு. ஏன்னா அவர்கிட்ட கார் இல்லை. பட் விஷயம் என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரே விஷயந்தான். பட் மனசை பொறுத்து வந்து நமக்கு ப்ராப்ளம்ஸும் சந்தோஷமும் மாறுது. இது வந்து மைண்டை பொறுத்தது மட்டுமே, வேறு எதுவுமே கிடையாது.
ஸோ அந்த மைண்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, உலகத்தில் எது உண்மை, காசு தான் முக்கியமாக, காசை நோக்கி மட்டும்தான் நம்ம போயிட்டுருக்கணுமா, இல்லை அதையும் தாண்டி வேறு விஷயம் இருக்கா, அதை நோக்கி எப்படி போகிறது, இந்த விஷயத்தை வந்து ஐயா சொல்கிறாரு. மோஸ்ட்லி நம்ம எல்லாரும் எல்லா விஷயத்துக்கும் ட்ரைனிங் எடுக்கிறோம், எல்லா விஷயத்தையும் கற்றுக்குறோம். பட் வாழ்க்கை என்ன, அதை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ட்ரைனிங்கும் போகிறதில்ல. நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட லைஃப்பும் மோஸ்ட்லி போயிட்டுருக்கு. அண்ட் வந்து அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்ம காலத்தை ஃபுல்லாக கழிச்சிட்ருக்கோம். ஸோ அந்த ரியாலிட்டியை வந்து ஐயா சொல்லி கொடுக்குறாரு. அண்ட் வந்து meditation, the best in class meditation கற்றுக் கொடுக்குறாரு ஐயா. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னே, கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னே நம்ம வந்து மைண்டை வந்து மாஸ்டர் பண்ணிட முடியும். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சோல், ஆத்மாக்கான சில விஷயங்களையும் ஐயா சொல்லி கொடுக்குறாரு. ஸோ ஐயா கிளாஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜென்ரலாக கிளாஸுன்னு எடுத்துக்கிட்டால் டைமிங் நமக்கு செட் ஆகுமா, எவ்வளோ ஃபீஸாக இருக்கும், கொடுக்குற ஃபீஸுக்கு ஒர்த்தாக இருக்குமா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பொதுவாக எல்லாருக்கும் வரும். ஸோ ஐயா கிளாஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி சண்டே ஈவினிங்ஸ் தான் எடுப்பார். அண்ட் வந்து ஆன்லைன் கிளாஸ் தான், அதனால் நம்ம எங்கேயும் ட்ராவல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது ஃபீஸ். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஐயா கிட்டேருந்து எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனுக்கு கம்பேர் பண்ணோன்னா, எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனுக்கு கம்பேர் பண்ணேன்னா நான் கொடுத்த ஃபீஸ் வந்து 1% கூட கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறதுக்கு ஒரு ஜென்யூனான ஆள் வந்து எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் மணி மோட்டிவோட ஐயா வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஐயா சொல்லுவார், யாருக்கு எந்த விஷயம் போய் சேரணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும் அப்படின்வார். அது வந்து நம்ம சில பேர் லட்ச ரூபா செலவு பண்ணாலும் அவங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்காது. சில பேர் வந்து எதுவுமே செலவு பண்ணாமல் கூட அந்த விஷயம் கிடைக்கும். ஸோ அதுக்கு தகுதியானவங்களாக நம்ம இருக்கணுன்றது தான் முக்கியமே தவிர, இது வந்து ஐயா சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் வந்து பணத்தை கொடுத்தா வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காது.
அண்ட் வந்து ஐயா வந்து ஒரு மாதம் கிளாஸ் எடுத்தேன், அதுக்கப்புறம் நீ வந்து ஃபாலோ பண்ணிக்கோ, என்ன கற்று தந்தமோ நீ பார்த்துக்கோ, நீ கொடுத்த ஃபீஸுக்கு இதுதான் உனக்கு சொல்லி கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி ஐயாவோட கிளாஸ் எனக்கு இது வரைக்கும் இருந்ததில்லை. இப்போ வரைக்கும், அதாவது நான் சேர்ந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் ஏதாவது விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கார். ஸோ நான் எந்த லெவலில் போயிட்டுருக்கனோ அதுக்கேற்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன் எனக்கு ஐயா கொடுத்துட்ருக்காரு. ஸோ நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நிலமையில இருந்தேனோ அதே நிலமையில இப்போ இருந்திருந்தேன்னா மேபி எனக்கு இப்போ வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. ஸோ இதான், யாருக்கு எந்த விஷயம் போய் சேரணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். ஸோ பேசிக்கலி நான் என்ன இந்த 3 இயர்ஸில் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, எனக்கு வந்து ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ரெண்டாவது, எனக்கு தேவையில்லாத பயம் வந்து மைண்டில் இல்லை. ஏன்னா மைண்டு வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்குது எனக்கு. அண்ட் என்னோடய சோலுக்கு நான் என்ன ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை என்ன பண்ண முடியுன்ற விஷயம் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். நன்றி.